LAGARAM TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். TRICHY மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இரண்டு அமைச்சர்கள், அதாவது அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கல்வித்துறை அமைச்சர், நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் அண்ணன் KNEHRU அவர்கள் இருக்கிறார்கள். அதுபோக சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் மணப்பாறையில் இருக்காங்க, கிழக்கு தொகுதியில் இருக்காங்க, துறையூரில் இருக்காங்க, திருவரங்கத்தில் பழனியாண்டி இருக்காரு, லால்குடியில் சவுந்தரபாண்டியன் இருக்காரு, துறையூரில் ஸ்டாலின் குமார் இருக்காங்க. திரு அதனால இப்படி கிட்டத்தட்ட ஒன்பது தொகுதிகள் இருக்குன்னு நினைக்கிறேன். முசிறியில் காடுவெட்டி தியாகராஜன் இருக்கார். இந்த ஒன்பது தொகுதிகளில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஒன்பது தொகுதிகளிலும் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றது. இது ஏதோ ஒரு அலை அடிச்சு வந்துருச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சாத்தியமா இல்லைங்க? அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலராக இருந்தால் அந்த ஓட்டு கிடைக்காது, இந்த ஓட்டு கிடையாது. எப்படியா இருந்தாலும் தமிழ்நாட்டில் எங்கே சீட்டு பிடிக்குதோ இல்லையா, TRICHY மாவட்டத்தில் குறைஞ்சபட்சம் ஆறு தொகுதியில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறுவதற்கான ஒரு சூழ்நிலையை TRICHY யில் இருக்கக்கூடிய மேயர் அன்பழகன் ஏற்படுத்துகிறார். TRICHY கிழக்குலையும் மேற்குலையும் அதிமுக வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலையை அன்பழகன் மேயர் அவர்கள் ஏற்படுத்துகிறார். மாரிஸ் தேட்டர் வழியா போகக்கூடிய மேம்பால பணிகள் மிகவும் மந்தமாக நடந்து கொண்டிருக்கிறது. கேட்டால் மத்திய அரசு சொல்றது, தமிழ்நாட்டுக்குள்ள தானே நம்மளாம் இருக்கிறோம், TRICHYக்குள்ள தானே மாரிஸ் மேம்பாலம் இருக்கு, அப்போ அதனை கட்டுவதற்கு நீங்கள் வந்து பெரிய அளவுக்கு வலியுறுத்தலாம்னா என்ன இருக்கு? அதுபோக TRICHY பகுதியில் இந்த மார்க்கெட் பகுதியிலேருந்து நம்ம அப்படியே சுற்றி இந்த பக்கம் வந்தோம்னா கலைஞர் அறிவாலயம் வழியா இந்த பக்கம் சுற்றி நம்ம வர்ற வழியை பூரா நம்ம பார்த்தோம்னா ஐயோ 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 அந்த மரக்கடை இந்த வீதியில் வரும்போது குண்டும் குழியுமாக இருக்கிறது. எப்போ பார்த்தாலும் நாங்கள் வேலை பார்த்துட்டு இருக்கோம், பறிச்சுட்டு இருக்கோம், போட்டுட்டு இருக்கோம், பறிச்சுட்டு இருக்கோம், போட்டுக்கிட்டு இருக்கோம்னா எவ்வளோ நாள் தான் வேலை பார்ப்பீங்க? நாங்களும் மூன்று வருஷமாக வேலை பார்க்குறோம். ஸ்க்ரீனில் காமிக்கிறோம் பாருங்க, எங்கட பார்த்தாலும் குண்டு குழி சாலைகளாக இருக்குது. அன்பழகன் மேயர் அவர்கள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு உங்களுக்கு ஒரு நாளைக்கு எவ்வளோ சாப்பாடு தேவைப்படும்? நூறு கிராம் தேவைப்படுமான அரிசி, சப்பாத்தி நாலு சாப்பிடுவீங்களாண்ணே? ஏன்னா இவ்வளவு சம்பாதிக்கிறீங்க? பல ஆயிரம் கோடியை சம்பாரிச்சு உங்கள் வீட்டுக்கு நாளைக்கு ரைடு வரக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட போகுதானே. தமிழ்நாட்டிலே TRICHY அன்பழகன் மேயர் அவர்கள் சம்பாதித்த அளவுக்கு யாருமே சம்பாதிக்கலாங்கிறாங்க. பொன்முடி ஆட்கள் இங்கே வந்து கான்ட்ராக்ட் எடுக்கிறாங்க, டெண்டர் எடுக்கிறாங்கன்னு சொல்றாங்க. அப்ப எந்த அளவுக்கு ஊழல் முறைகேடுகளை நீங்க செய்றீங்க? சரி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் நீங்க ஏன் TRICHY மாநகரத்தில் நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளை சுட்டி காட்டி ஏன் பெரிய அளவுக்கு போராட்டம் நடத்தலை? மாரிசி மேம்பாலத்துக்கு நீங்க போராட்டம் நடத்துற நீங்க போத்தீஸ் வழியா யாராவது வர முடியுதா? சென்னை சில்க்ஸ் வர வழியா வர முடியுதா? மேற்கு ரோட்டில் அந்த ஸ்கூல் வழியா வரும்போது எவ்வளோ குண்டு குழியான சாலை அந்த மரக்கடை பகுதியில், எவ்வளோ மோசமான நிலைமையை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த மாநகர் மாவட்ட செயலராக வரணும்னு நினைக்கிறவருடைய கார்த்திகேயன் இந்த TRICHY மாநகரத்தில் மேயர் ஊழல் பண்றாரு, முறைகேடு பண்றாரு, அரசாங்கத்திற்கு பொருளாதார இழப்பை ஏற்படுத்துகிறாருன்னு சொல்லி உங்களால் ஒரு போராட்டம் தனிப்பட்ட முறையில் எடப்பாடி பழனிசாமி கிட்ட கேட்டு நீங்க போராட்டம் பண்ண முடியுமா?
சரி, சீனிவாசன் மாநகர மாவட்ட செயலருக்கு நான் ஒரு சவால் விடுறேன். TRICHY மாவட்டத்தில் ஒரு போராட்டம் நடத்தி KNEHRU அவர்களுடைய துறையிலே ஊழல் முறைகேடுகள் நடக்கிறது என்று உங்களால சுட்டி காட்ட முடியுமா? KNEHRUன்னு சீனிவாசனால சொல்ல முடியுமா? பேரு வைக்கிறதுக்கு தான் அங்க சொல்லியிருக்கு. அதை கூட உங்களால சொல்ல முடியவில்லை என்று சொன்னால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் TRICHY மாவட்டத்தில் கரைந்து விட்டது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இரட்டையிலே அழுகி விட்டது. TRICHY மாநகரத்தில் மட்டும் நான் சொல்றேன். பிற பகுதியெல்லாம் ஓரளவு பரவாயில்லாங்க பணிகள்லாம். திராவிட முன்னேற்ற கழகத்துல திருவெறும்பூர் பகுதியில், மணப்பாறை பகுதியில், லால்குடி பகுதியிலாம் பெரிய அளவுக்கு ஒரு சாலைகள் ஒன்றும் ரொம்ப குண்டும் குழியுமா இல்லை, இருக்கலாம் அங்கொன்றும் இங்கொன்றுமாக. ஆனால் TRICHY மாநகர பகுதிக்கு பக்கம் வரக்கூடிய மக்கள் TRICHY மாநகரத்தை பார்த்து காரி தூன்னு துப்பிட்டு போறாங்க. எங்க பார்த்தாலும் என்னங்க பிட்டு பிட்டு சாலையாங்க. ஒரு தடவை அந்த போத்தீஸ் வழியா மேற்கால அந்த பக்கம் உதயநிதி அவர்களோ அல்லது முதலமைச்சர் அவர்களோ ஒரு தடவை வந்துட்டு போனாங்கன்னா எப்படி இருக்கும்? உடனே ரோட்டெல்லாம் சரி பண்ணி போட்டுருவீங்க. அதுக்குன்னு தினமும் வந்துகிட்டா இருக்க முடியும் ஒவ்வொரு மாவட்டத்துக்கு? அவங்களுக்கு வேற வேலை இல்லையா? எவ்வளோ வேலை இருக்கு? அடுத்து உதயநிதி, அடுத்து இன்பநிதி, எவ்வளோ வேலை இருக்குதுங்க. ஆக இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி சரியில்லை என்று நாம சொல்லலை, அது மக்கள் எடுக்கக்கூடிய முடிவு. ஆனால் KNEHRU அவர்கள் இருக்கக்கூடிய நகர்ப்புற வளர்ச்சித்துறையில இந்த அளவுக்கு எங்க பார்த்தாலும் குண்டு குழி சாலைகளை போட்டு நீங்க பிட்டு சாலை போட்டு எதற்காக துட்டு பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்று நான் சொல்லல, TRICHY மாநகர மக்கள் சொல்றாங்க. TRICHY மேற்குல ஒரு வலுவான கள்ளர் ஒருத்தர் நின்றார்னா நேருக்கு நிம்மதியான தூக்கம் இருக்குமா? அதனால நம்ம வந்து செந்தில்நாதன் போட்டியிட போகிறார், அவருக்கு வலுவான ஆதரவு இருக்கிறது, சொந்த பந்தம், சுற்று வட்டாரம், தென் மாவட்ட பகுதி மக்கள், கள்ளரும் மறுவராக முடியாது, ஏகப்பட்ட சொந்த பந்தங்கள் அவருக்கு இருக்கு. நேரு மேல இருக்கு எதிர்ப்பு, அவர் வீட்டை சிவா வீட்டை அடிச்சு நொறுக்க போனது, இப்படியான நிலைப்பாடுகள்லாம் இருக்கு. நெஞ்சில போனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மேற்குங்கிறத KNEHRU அவர்களுக்கு ஜாதகப்படி ஆகாது. அவர் ஒன்றும் துறையூர் போய் ஆகணும், இல்லை லால்குடி போய் ஆகணும். கிழக்கு தொகுதியிலாம் நின்னா அவருக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா கிழக்கு தொகுதியில் பெரும்பாலும் அதிகமாக வெள்ளாளர் இருக்காங்க, பிற சமுதாய மக்கள் இருக்காங்க. நேருக்கெல்லாம் அந்த அளவுக்கு செட் ஆகாது. இதுவரையிலும் அவர் TRICHY கிழக்கு தொகுதியில நின்னதே கிடையாது. அன்பில் பெரியசாமியெல்லாம் நின்ன காலகட்டங்கள் உண்டு. ஆக இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில KNEHRU அவர்களுடைய ஆட்கள் மிகப்பெரிய அளவுக்கு சில அடாவடிகளை செய்து அரசாங்கத்திற்கு பொருளாதார இழப்பை ஏற்படுத்தக்கூடிய நிலைமையை ஏற்படுத்துறாங்க. அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களும் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தணும். மாநகர பகுதியில் உங்க நீங்களும் அந்த பகுதியில் திருவெறும்பூர் உட்பட எல்லாம் TRICHYயிலையும் கொஞ்சம் சில பகுதிகள்லாம் வருது, சில கோட்டங்கள்லாம். அப்படிங்கும்போது நீங்களும் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். TRICHYயில இருக்கக்கூடிய கிழக்கு தொகுதி இனிமே இனிகோ இருதயராஜ் நின்னார்னா கண்டிப்பா கட்டுத்தொகையை இழக்கக்கூடிய நிலைமை வரும். இனிகோ இருதயராஜ் நல்ல மனுஷன் தான், அவர் நம்ம குறைச்சி சொல்லலை, சத்தியமா நல்ல மனுஷன். ஏன்னா ஆனால் அன்பர் மே அன்பழகன் மேயர் அவர்கள் இனிகோ இருதயராஜ் ஃபோன் போட்டு அண்ணா இந்த ரோடு சரியில்லைண்ணா ஒரு பராமரிப்பு பண்ணி பண்ணுங்கண்ணேன்னு சொன்னா கேட்பாரா? கேட்க மாட்டார். இபி சாலையில் உட்காந்து அந்த உழவர் சந்தை மா காய்கறி கடை இருக்குல்ல, அதுக்கு பக்கம் காய்கறி கடை சந்தை எல்லாம் இருக்குல்ல, அதுக்கு ஈபி சாலையில் வந்து இனிகோ இருதயராஜ் உட்காந்து ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணாலும் இங்கே வேலைக்கு ஆக போறதில்ல. அதாவது மேயரா யார் ஆக்கியிருக்கணும்னா மதிவாணன் அவர்களை மேயரா ஆக்கியிருந்தா கண்டிப்பா மனிதநேயத்தோடு செயல்படக்கூடியவர், போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து என்கிற லெவல்ல செயல்படக்கூடியவர். நமக்கு தெரிஞ்சு நான் இதுவரையிலையும் அவரெல்லாம் போய் பார்த்து பேசினது இல்லைங்க. ஆனாலும் நம்ம என்ன சொல்றோம்னா, நம்ம யாரையும் போய் ஓடி போய் தேடி போய் யார்ட்டையும் நம்ம இது பண்ணணுங்கிறது நமக்கு ஆண்டவன் என்ன கொடுக்கணும்னு இருக்கோ அது நிச்சயம் வரும். ஆனால் நாம ஒரு விஷயம் சொல்றோம், மேயரா அன்பழகனை நியமித்தது மிகப்பெரிய தவறு. அவர் வந்து நேரு அவர்களுக்கு அடிமைத்தனமாக இருக்க வேண்டும் என்பதை தாண்டி அதுல இருந்து கொஞ்சம் மீண்டு நம்ம திருச்சி மேற்கு தொகுதியில நமக்கு சீட்டு கிடைக்குமா, கே நேரு அவர்கள் லால்குடி பகுதிக்கு போயிடுவாரா அப்படின்னு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார். அந்த வகையில பார்க்கும்போது திருச்சி மேற்கு தொகுதியில காஜாமலை விஜய் மாமா அவர்களுக்கு நீங்க சீட்டு கொடுக்கலாம். ஏன் விஜய் மாமா அவர்களுக்கு என்ன குறைச்சல்? அன்பழகன் மேயர் அவர்களை விட விஜய் மாமா ஒன்றும் குறைச்சலான ஆள் கிடையாது. ஆகையினால இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில திருச்சி மாநகர அரசியலும் சரி, பொருளாதார இழப்புக்கும் ஏற்பும் சரி, கட்டுமான பணிகளும் சரி, குண்டுகுழி சாலைகளும் சரி, மிகவும் மோசமாக கேவலமாக இருக்கிறது. இதனையெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை கூப்பிட்டு கண்டிச்சு. நம்ம ஒரு பத்திரிகையாளராக செய்தி போடுறாங்க, திடீர்னு யூடியூப் தொடங்கி நம்ம போடலாங்க. நானும் ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ஒரு பத்திரிகை தொடங்கி நடத்தினவன். இருபது ஆண்டு காலமாக நம்ம பத்திரிகை துறையில இருக்கோம். ஊழல் முறைகேடுகள் எந்தெந்த வகையில நடக்குது? ஏங்க திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில ADMK டெண்டர்தாரர்கள் அதிகமா இருக்கிறீங்க? அப்ப திமுகவும் அதிமுகவும் கொல்லப்புற வழியாக திருச்சி மாநகர மாவட்டத்தில் நீங்கள் வந்து கூட்டு கொள்ளை அடித்துக் கொண்டிருக்கிறீர்களோ, அரசாங்கத்திற்கு பொருளாதார இழப்பை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறீர்களோ என்ற ஒரு நிலைப்பாடு இருக்கிறது. எங்க பார்த்தாலும் தரமற்ற சாலை. கலைஞர் பாலம்னு ஒண்ணு இருக்கு, டம்மு டும்மு டம்மு டும்முன்னு அடி வாங்குதுங்க திமுக ஆட்சி மாதிரி. கொஞ்சம் சரி பண்ணுங்க திமுக, நீங்க மீண்டும் ஆட்சிக்கு வரணும்னா நல்லது பண்ணுங்க, ஆட்சிக்கு வாங்க, நம்ம ஏத்துக்கிறோம். இதுல என்ன இருக்கு? எடப்பாடி பழனிசாமி தலைமையில தேர்தலை சந்திச்சா நிச்சயமா திமுக தான் ஆட்சிக்கு வரப்போகுது. ஆனால் தொங்கு நிலையில வந்து மறுபடியும் ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்துல திமுக காலியாகக்கூடிய ஒரு நிலைமை வரணுமா? அப்படி ஒரு நிலைமைக்கு வராம என்ன மெஜாரிட்டியா வரணும். ரெண்டாயிரத்தி ஆறுல வந்து இது மாதிரிலாம் வரக்கூடாது, மெஜாரிட்டியா வரணுங்கிறத நம்ம சொல்றோம். அதனால திராவிட முன்னேற்ற கழகத்துல கூடிய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் மிகப்பெரிய ஒரு பேச்சாற்றல் கொண்டவராக இருக்காரு. கொஞ்சம் செயல்பாடு கவனத்துக்குள்ளேயும் மாநகர பகுதியில் என்ன நடக்குது அப்படிங்கிறதையும் கவனத்தில் கொண்டு வரணும். ஏன்னா என்னுடைய வரி பணமும் மாநகர மாவட்ட சாலைக்கு போகுது. கன்னியாகுமரியிலேருந்து ஒருத்தனுடைய வரி பணமும் திருச்சி மாநகர மாவட்ட சாலைக்கு பத்து பைசா வந்தாலும் வருது இல்லை. மக்களுடைய வரி பணம் விரயமாக்கப்படுகிறது. அன்பழகன் மேயர் அவருடைய சொத்துக்களை முறைப்படி ஆய்வு செய்து ஒரு ரைடு விடணுங்கிறதையும் நம்ம மத்திய அரசுக்கு நம்ம ஒரு கோரிக்கை வைக்கிறோம், மாநில அரசுக்கு நம்ம வைக்கிறோம். ஏன்னு சொன்னீங்கன்னா எங்க பார்த்தாலும் குண்டு குழி சாலைகள், தரமற்ற பணிகள் நடக்குது. சாலைகள் வந்து முறையா பறிச்சு போறது இல்லைங்க. ஆழம், அகலம், உயரம் இதெல்லாம் எந்த இடத்துலயாவது சரியா திருச்சி மாநகர பகுதியில் சாலைகள் நடக்குதா? எவ்வளவுதாங்க உங்களுக்கு தேவை? போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்துன்னு இருக்கணுங்க. பொன்மலை கோட்ட தலைவருக்கு எதுவுமே தெரியாதுங்க, அவருடைய மகன் தான் எல்லாம் பார்த்துக்கிறாரு. திருவரங்கம் கோட்ட தலைவர் மிகப்பெரிய அளவுக்கு கட்டு அதாவது கட்டுமான பணிகள்ல சரியும் கட்டிட விதிமீறல் இதுலையும் சரி மிகப்பெரிய அளவுக்கு அரசாங்கத்திற்கு பொருளாதார இழப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். லாட்ரி சீட்டும் பெரிய அளவுக்கு திருவரங்கத்திலிருந்து திருச்சியில இருந்து கள்ளத்தனமா லாட்ரி சீட்டு ஓடுதுங்கிறாங்க.
அதனெல்லாம் கட்டுக்குள் கொண்டு வந்து திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு ஏழு தொகுதியாவது பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்துமா? முசிறி பகுதியில் இருக்கக்கூடிய காடுவெட்டு தியாகராஜனை ஏன் சுதந்திரமா கே நேருவோட ஆதரவாளர்கள் செயல்பட வைக்க மாட்டேங்கிறாங்க? ஏன் தடுக்கிறீங்க? காடுவெட்டு தியாகராஜன் அவர்கள் KNEHRU அவர்களுக்கு செய்த ஒரு துரோகத்தை சொல்லுங்க பார்ப்போம். ஒரே ஒரு துரோகத்தை. திருவரங்கம் தொகுதியில பழனியாண்டி எம்எல்ஏ அவர்கள் KNEHRU அவர்களுக்கு செய்த ஒரு துரோகத்தை சொல்லுங்க. ஏன் அங்க இருக்கக்கூடிய கோட்டத் தலைவர் வந்து பெரிய அளவுக்கு ராம்குமாரா யாரோ ஒருத்தர், அவங்களுடைய மனைவி தான் கோட்டத் தலைவர், யாழினால் அழகுராஜா மாதிரி எல்லாமே ராம்குமார் தாங்க. ஏங்க அடாவடி அரசியல் போன்ற போக்குகளெல்லாம் செய்யறீங்க? சில பேர் என்கிட்ட மிரட்டுறீங்க, அதுக்கு நம்ம பதில் சொல்றோம். ஏன்னா மிரட்டுறா இருந்தால் நம்ம நம்பரே கொடுத்துருக்கோம், மிரட்டுங்க, உங்களால் முடிஞ்ச நீங்க பாருங்க, என்னால் முடிஞ்ச நான் பார்க்குறேன். ஆனால் மக்களுடைய வரிப்பணம் விரயமாகிறது. அந்த போக்குகளை செய்வது பொன்மலை கோட்டத்தில் செய்றீங்க, திருவரங்கம் கோட்டத்தில் செய்றீங்க. பழனியாண்டி எம்எல்ஏ அவர்களுக்கு நல்ல பேர் கிடைக்காத வகையில் கோட்டத் தலைவர் ராம்குமார், அவருடைய மனைவி தான் ராம்குமார், கோட்டத் தலைவர் ராம்குமார் தான் ஆளினால் அழகுராஜா மாதிரி. ஆனால் அவரெல்லாம் திருவரங்கம் எம்எல்ஏவுக்கு நல்ல பேர் கிடைக்காத வகையில் பல்வேறு தடுப்பணைகளை போட்டு சரிங்க. நீங்க வந்து கோட்டத் தலைவருடைய கணவர் தானே, நீங்க என்ன பதவியில் இருக்கீங்க? ஏன் எம்எல்ஏ பழனியாண்டி அவர்களுக்கு கெட்ட பேர் ஏற்படக்கூடிய அளவுக்கு செய்றீங்க? பழனியாண்டி எம்எல்ஏ அவர்களுக்கு நான் விசாரித்த வகையில் தொகுதி முழுக்க பல இடங்கள்ல நம்மளும் சுற்றி பார்த்தோம்னா பல நபர்கள் நமக்கு தொடர்பு கொண்டு சொல்றாங்க, அவர் மீண்டும் நின்றால் வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறு இருக்கிறது, எந்த அடாவடியும் இல்லைங்க, நல்ல மனுஷன், அவரால் இயன்றதை செய்கிறார் அப்படிங்கிறாங்க. காடுவெட்டி தியாகராஜன் அப்படிதான் முசிறி தொகுதியில அவர் வந்து அவருக்கு பெரிய அளவுக்கு கெட்ட பேர் இல்லை, ஆனால் அவர் செயல்பட விடாமல் KNEHRUவோட ஆதரவாளர்கள் பெரிய அளவுக்கு தடுப்பணைகளை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள், பெரிய அவமதிக்கிறாங்க பல வகையில். லாடுகுழி சட்டமன்ற உறுப்பினர் ஐந்தாவது முறை நின்றாலும் வெற்றி பெறுவார். ஏன்னா அமைதியான மனுஷன், அராஜகம் செய்யாதவர். நாலு தடவை ஒரு எம்எல்ஏ ஜெயிச்சார்னா எவ்வளோ ஆட்டம் போடுவாங்க. புதுக்கோட்டை எம்எல்ஏ முத்துராஜா பொறுமையான மனுஷன் தான், ஆனால் அவருக்கு கெட்ட பேர் ஏற்படக்கூடிய வகையில் பல பேர் செய்கிறாங்க. அதையும் நமக்கு தகவல் வந்துட்டு இருக்கு, செய்தி போட தான் போகிறோம். ஏன்னா துறையூர் தொகுதி சரியில்லைங்க, ஸ்டாலின் குமார் செயல்பாடு மிகவும் சரியில்லாமல் இருக்கு. திமுக அடுத்த தடவை வேற ஆளுக்கு கொடுங்கன்னு தான் நம்ம சொல்றோம். அவர் சரியா செயல்படணும்னா அங்க இருக்கக்கூடிய துறையூர் பகுதியை வருவாய் கோட்டமாக கொண்டு வர்றதுக்காக ஜெயக்கண்ணன் நம்மள்கிட்ட பேட்டி கொடுத்து பேசியிருக்காரு. அது போன்ற விஷயங்களெல்லாம் செய்யணும். எதிர்த்தாப்புல ஒரு பெரிய குளம் ஒன்று இருக்குது, அது வந்து பெரிய அளவுக்கு படகு சவாரி எல்லாம் போகிற அளவுக்கு மீ மீன் பண்ணை எல்லாம் வச்சு வளர்த்து கொண்டு வந்தால் அந்த துறையூர் பகுதி மக்களுடைய வாழ்வாதாரத்தை பெறுவதற்கு பெருக்குவதற்கும் விவசாய பெருமக்களுக்கு பெரும் கிடங்குகளை எல்லாம் ஏற்படுத்தி அது போன்ற வேலைகள் எல்லாம் செய்யணும் அப்படிங்கிறது இந்த செய்தி வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். திருவெறும்பூர் தொகுதியில் ஓரளவு பரவாயில்ல. மணப்பாறை தொகுதி மிகவும் மந்தமாக இருக்கிறது. அடுத்த தடவை மணப்பாறையும் திருச்சி கிழக்கும் கண்டிப்பாக அவுட் ஆயிரும். திருச்சி கிழக்கு அவுட் ஆகக்கூடிய நிலைமை இருக்குன்னா KNEHRU அவர்களுடைய ஆதரவாளராக இருக்கக்கூடிய மேயர் அன்பழகன் செய்யக்கூடிய அடாவடிகளை எல்லாம் பார்த்து திருச்சி மேற்கு தொகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் KNEHRU அவர்கள் போன தடவை ஐம்பது கோடி செலவு பண்ணாருன்னா அந்த தடவை ஐநூறு கோடி செலவு பண்ணாலும் ஜெயிக்க முடியும். அந்த லெவலுக்கு இருக்கு. ஐநூறு கோடியெல்லாம் செலவு பண்ணால் அப்புறம் தேர்தல் ஆணையம், அப்புறம் லஞ்ச ஒழிப்புத்துறை, அப்புறம் எல்லாம் சுற்றிக்கு தருவாங்களா, இப்போ பல்வேறு படைகள் வேட்டையாடக்கூடிய படைகள்லாம் துரத்தி பிடிச்சி பணத்தை பிடிச்சிடுவாங்க. கே நேரு அவர்களுக்கு சிக்கலாக வந்துடும். மீண்டும் இடைத்தேர்தல் வரக்கூடிய, மறுபடியும் ஒரு தேர்தல் வரக்கூடிய நிலைமை ஏற்படும், தேர்தல் நிறுத்தப்பட்டு. ஆகையினால TRICHY யில இருக்கக்கூடிய KNEHRU அவர்கள் பெயரை சொல்லி மிகப்பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேடுகள் பெரிய அளவுக்கு நடந்து கொண்டு இருக்கிறது. KNEHRU வந்து இதை தடுப்பாரா? அதே போல மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதியில நான் இருக்கக்கூடிய வெங்கங்குடி பகுதியில கதன கதிரவன் சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து ஒரு சிமெண்ட் ரோடு போட்டாங்க. கேவலமா குண்டும் குழியுமா இருக்கு. எந்த ஊர்லயாவது அப்படி மோசமான ரோடு இருக்குமா? இதெல்லாம் எண்ணி பார்த்து என்ன கதிரவன் சட்டமன்ற உறுப்பினர் இனிமே எதிர்த்து போட்டியிடக்கூடிய அளவுக்கு அதிமுக அங்க யாரும் வளரலை. வளர்ந்தா அப்படி யாராவது இருந்தா சொல்லுங்க, நம்ம செய்தி போட தயாரா இருக்கும். யாருக்கும் நம்ம அச்சப்பட போறதில்ல. அதனால TRICHY மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒன்பது தொகுதிகளில் பல்வேறு தொகுதிகள்லாம் நம்ம அப்படியே இளைமறைக்காயா இல்லாததுன்னு நம்ம சொல்லிட்டோம். ஆனாலும் TRICHY மாவட்ட மக்கள் ஏங்கி கொண்டு இருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் எப்போ வரும்? இந்த ஒன்பது தொகுதியை நம்ம திமுகவுக்கு வெற்றியாக கொடுத்தோம். அதில் நம்ம கழிச்சிட்டு நாலு அஞ்சு அப்படிங்கிற லெவலுக்கு கொடுப்போமா அல்லது ஏழு ரெண்டுன்னு கொடுப்போமா அப்படிங்கிற லெவலில் இருக்காங்க. ரெண்டு திமுக ஜெயிச்சு ஏழு அதிமுக ஜெயிக்குமா அல்லது ஏழு திமுக ஜெயிச்சு ரெண்டு அதிமுக ஜெயிக்குமா அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடுகள்லாம் பண்ணணும்னா திமுகவில் இருக்கக்கூடிய இரண்டு அமைச்சர்கள் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தணும். ரெண்டாவது வந்து அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அடுத்த தடவை தோக்கடிக்கணும், திருவரங்கம் எம்எல்ஏ தோக்கடிக்கணும், ஏன்னா காடுவெட்டி தியாகராஜனை தோக்கடிக்கணும், லால்குடி எம்எல்ஏ தோக்கடிக்கணும்னு KNEHRU ஆதரவாளர்கள் இப்பொழுது வந்து சில வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படியான வேலைகளெல்லாம் செய்வீர்களானால் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு பானை சொத்துக்கு ஒரு சோறு பதம் என்பது போல TRICHY மாவட்டத்தில் அஞ்சு தொகுதியை காலி பண்றதுக்கு திமுக கே நேரோட ஆதரவாளர்களை வேலை பார்க்குறாங்கன்னா இதே போலதான் தமிழ்நாடு முழுவதுமாக வேலை பார்ப்பாங்க. அப்போ திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்கட்சி வரிசையை கூட இழக்கக்கூடிய நிலைமை வரும். திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இது வந்து ஒரு விழிப்புணர்வு செய்தியாக தான் போடுறோம். பெரிய அளவுக்கு நம்ம யாரையும் குற்றம் குறை சொல்லலைங்க. நன்றி, வணக்கம்.